வணக்கம் everyone. This is Johnpaul from Mariyan Kudil, a home to mind the mind, to heal the heart and to satisfy the soul. Dear friends, நம் மனதில் ஒரு குழந்தை, அந்த குழந்தையை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும் என்று நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த இன்னர் சைல்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப பியூரஸ்ட் ஃபார்ம், ரொம்ப ஃப்ரெஜைல். இதை நம்ம பார்த்துக்கணும், ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிறதுக்கு ஒரு சில அண்டர்ஸ்டாண்டிங் நம்மளுக்கு வேணும். என்ன அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னா, கார்ல் யூங் அப்படின்ற ஒரு சைக்காலஜிஸ்ட் இருக்கார். அவர் வந்து என்ன சொன்னார்னா, டிஃப்ரெண்ட் ஆர்கிடைப்ஸ் தான் நம்மளோட செல்ஃப் இமேஜ் இருக்குது அப்படின்னு சொன்னார். அதில் ஒரு ஆர்கிடைப் வந்து பெர்சோனா. அது வந்து நம்ம உலகத்துக்கு வந்து நம்ம எப்படி காட்டிக்கிறோம், ஆ நான் தாண்டா, நான் இப்படி தான் நல்லவன் அப்படின்னு இந்த உலகத்துக்கு காட்டிக்குவோம்ல, அதுதான் பெர்சோனா. ஷேடோ பார்ட், அது வந்து நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும், நம்மளுக்கே ச சம்டைம்ஸ் தெரியாது. ஹிடன் பார்ட், அன்கான்சியஸில் செக்ஸ் இன்ஸ்டிங்க்ட், லைஃப் இன்ஸ்டிங்க்ட், இது சம்மந்தமான இதெல்லாம் வந்து அந்த ஷேடோ பார்ட்டில் தான் இருக்கும். சப்ரஸ்டு ஃபீலிங், அன்ஃபுல்ஃபில்டு டிசையர், இது எல்லாமே இந்த ஷேடோ பார்ட்டில் தான் இருக்கும். அப்புறம் அனிமா அனிமுஸ் அப்படின்னு இன்னும் ஒரு ரெண்டு ஆர்கிடைப் சொல்கிறார். இந்த அனிமா அப்படின்னா என்னென்னா, ஒவ்வொரு ஆண்குள்ளேயும் ஒரு பெண்மைத்தனம் இருக்கும். அதே போல் அனிமுஸ் அப்படின்றது வந்து ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளேயும் ஒரு ஆண்மைத்தனம் வந்து இருக்கும். அது அதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, we have to exercise that. அதை வந்து நம்ம வந்து செயல்படுத்தணும். நம்ம ஒவ்வொரு ஆணுக்குள்ளே இருக்கிற அந்த பெண்மைத்தனத்தை நம்ம வந்து வெளிப்படுத்தணும், அதை வந்து செயல்படுத்தணும். அதே போல் ஒவ்வொரு பெண்ணும் தனக்குள்ளே இருக்கிற அந்த ஆண்மைத்தனத்தை வெளிப்படுத்தணும், செயல்படுத்தணும். அப்படி வெளிப்படுத்தி செயல்படுத்தும் போது தான் இது ரெண்டுக்கும் இடையில நமக்கு வந்து ஒரு நல்ல பேலன்ஸ் வந்து கிடைக்கும். அந்த நல்ல பேலன்ஸ் கிடைக்கிறப்ப நம்மளோட பர்சனாலிட்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக ஷைன் ஆகும். நம்மளோட பர்சனாலிட்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக டிஸ்டிங்டாக ஒரு தனிச்சிறப்புடன் நம்மளோட பர்சனாலிட்டி வந்து இருக்கும். ஸோ my dear friends, உங்களோட பர்சனாலிட்டியை தனிச்சிறப்புடன் இந்த சமுதாயத்துக்கு வெளிப்படுத்த விரும்பினால் இது அனிமா அனிமுஸ் அப்படின்ற இந்த ஆர்கிடைப்பை பற்றி இன்னும் அதிகமான தெளிவுகள் வேணும் அப்படின்ற பட்சத்தில் எங்களை தொடர்பு கொள்ளவும். மரியன் குடில், home to mind the mind, heal the heart and to satisfy the soul. Thank you.